என்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமா யோபு எழுதின புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்துல ஏழாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இன்றைக்கு நீங்கள் துவங்கப்படுகிற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி, அது உலக பார்வைக்கு, மனிதனுடைய பார்வைக்கு அற்பமாய் எண்ணப்பட்டாலும், ஒருவேளை அவருடைய பார்வைக்கு நீங்கள் செய்கிறது கனத்துக்குரியதாக மேன்மைக்குரியதாக இல்லாமல் போனாலும், கர்த்தர் அற்பமாய் துவங்கப்படுகிற உங்கள் பிசினஸை, உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய குடும்பத்தின் துவக்கத்தை, உங்களுடைய வீடு கட்டுகிற வேலைகளை, உங்களுடைய ஊழியத்தை, நீங்கள் துவங்கி இருக்கிற ஊழியத்தை கர்த்தர் சம்பூர்ணமாக, அற்புதமாக, அதிசயமாக அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்டவனுக்கு அற்புதமான வாழ்க்கை, அற்பமான உனக்கு அற்புதமான உயர்வை கர்த்தர் வைத்திருக்கிறார். அற்பமாய் எண்ணப்பட்ட உனக்கு சம்பூர்ணமான முடிவை கர்த்தர் கட்டளையிடுவார். இன்றைக்கு ஜனங்கள் பார்வைக்கு நீங்கள், உலக பார்வைக்கு நீங்கள் அற்பமாய் எண்ணப்படலாம். ஆனால் தேவனுடைய பார்வைக்கு நீங்கள் அற்புதமாய் மாற தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை அற்புதமாய் மாற்றுவாருங்க, உங்களை மேன்மைப்படுத்துவார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேதம் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி எட்டுல, உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களை கொண்டு கர்த்தர் அற்புதமான காரியங்களை துவங்கும்படிக்கு துவங்கினவர் முடிப்பாருங்க. எதை ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறாரோ அதை தான் கர்த்தர் செய்து முடிக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆதியாகம புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்துல நாலாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் ஆகாரோடு சேர்ந்த பொழுது அவள் கர்ப்பம் தரித்தாள். அவள் தான் கர்ப்பமானதை கண்ட பொழுது தன் நாச்சியாரை அற்பமாக எண்ணினாள். ஆகார் கர்ப்பமானதும், தேவன் கர்ப்பத்தின் கனி கொடுத்தாருங்க ஆகாருக்கு. உடனே சாராயை அவர்கள் அற்பமா எண்ணினார்கள். ஆகாருக்கு யார் வாழ்க்கை கொடுத்தது? சாராய் மூலம் தான் கிடைக்கப்பட்டது. ஆனால் அங்க நடக்கிறது என்ன? அற்பமா எண்ணப்படுகிற சாராய்.
பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்வோம். அப்போது சாராய் ஆபிரகாமை நோக்கி, எனக்கு நேரிட்ட அநியாயம் உமது மேல் சுமரும், என் அடிமை பெண்ணை உம்முடைய மடியிலே கொடுத்தேன், அவள் தன் கர்ப்பவதியானதைக் கண்டு என்னை அற்பமாக எண்ணுகிறாள், கர்த்தர் எனக்கு உமக்கு நடுவாக நின்று நியாய தீர்ப்பாராக என்றார். அற்பமாய் எண்ணப்பட்ட சாராய், அற்பமாய் எண்ணப்பட்ட ஆபிரகாமுடைய மனைவி. என் அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நன்மை, கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்தை வைத்து நீங்கள் சந்தோஷமாய் வாழுங்கள். மற்றவர்களை அற்பமா எண்ணாதீங்க, மற்றவர்களை அற்பமா பேசாதீங்க, மற்றவர்களை அற்பமா நினைக்காதீங்க. ஆண்டவர் பாரு எங்களை உயர்த்திட்டாரு, எங்களை பாரு எப்படி கனப்படுத்திட்டாருன்னு மற்றவர்களை மனநோக செய்யாதிருங்கள். அற்பமா எண்ணினீர்களானால் தேவன் உங்களுக்கு வேறொரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஏனென்றால் பதினேழாம் அதிகாரத்துல தேவன் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். ஆபிரகாமை பெருகப்படுவேன் என்று சொன்னார். சாராயை கர்த்தர் சாராளாக மாற்றினார். அந்த அம்மாவை கொண்டு ஜாதிகளை கர்த்தர் உருவாக்குவேன், அவர் ஜாதிகளுக்கு தாயாக அந்த அம்மாவை மாற்றினார். சாராயை சாராளாக மாற்றி கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லியிருந்தபடியே கர்த்தர் நினைத்தருளி அற்பமாய் எண்ணப்பட்ட சாராள், கர்ப்பம் செத்து போன சாராள் வாக்குத்தத்தத்தை பிடித்தார். தேவனை பிடிச்சு நம்பிக்கிட்டே இருந்தாங்க பாருங்க. உறுதியா இருந்தவர்களுக்கு கர்த்தர் அற்புதமான ஆசீர்வாதத்தை கொடுத்தார், கர்ப்பத்தின் கனியை கொடுத்தார். சாராளை எண்ணின ஆகார் வாக்குத்தத்தத்துக்கு சுதந்திரவாளியாக இல்லை. எவ்வளவாய் ஆகார் சாராளை அற்பமாய் எண்ணினார்களோ அந்த செய்கைக்காக ஆண்டவர் தேவனுடைய உடன்படிக்கைக்கு இணைக்கப்படாமல் போனார்கள் ஆகார். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்திற்கு அவர்கள், அதாவது தேவனால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதத்திற்கு அவர்கள் புறம்பாக்கப்பட்டார்கள், துரத்தப்பட்டார்கள், தூரமாக்கப்பட்டார்கள். ஆனால் அற்பமாய் எண்ணப்பட்ட சாராளோ தேவனுடைய சுதந்திரவாளியாக, தேவனுடைய உடன்படிக்கைக்குரியவர்களாக, ஜாதிகளுக்கு தாயாக, அற்புதமான வாழ்க்கையாக இன்று வரைக்கும் சாராள் பேசப்படுகிறார்கள். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை உயர்த்தும் பொழுது நீங்கள் அற்பமாய் எண்ணினால் உங்களை விட மற்றவர்களை கர்த்தர் அற்புதமாய் உயர்த்துவார். ஆமென். பாருங்கள், தேவன் ஈசாக்கை பெற்றெடுக்க கர்த்தர் கிருபை செய்தாருங்க. அவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தார்.
தேவனுடைய ஆசீர்வாதங்கள் வந்தது, தேவனுடைய மகிமை வந்ததுங்க. என் சத்தத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தும் பொழுது, தேவன் உனக்கு நல்ல கிருபைகளை கொடுக்கும் பொழுது, கர்த்தர் என்னை உயர்த்திட்டாரு மேன்மைப்படுத்திட்டாருன்னு மற்றவர்களை அற்பமா எண்ணாதீங்க, மற்றவர்களை அற்பமா பேசாதீங்க, மற்றவர்களை அற்பமாய் நினைக்காதிருங்கள், தூசிக்காதிருங்கள். தேவன் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். உங்களை விட சிறந்தவர்களாய் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி உயர்த்தி நிறுத்திடுவார். ஆமாங்க, சாராள் அற்பமாய் எண்ணப்பட்டார்கள். ஆனால் தேவன் அற்புதமான வாழ்க்கையை கொடுத்தார். வாக்குத்தத்தம் நிறைந்த வாழ்க்கை கொடுத்தார். உடன்படிக்கையின் வாழ்க்கை கொடுத்தார். ஆசீர்வாதத்தின் வாழ்க்கை கொடுத்தார். இன்று வரைக்கும் ஜாதிகளுக்கு தாயா நிற்கும்படிக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை கர்த்தர் கொடுத்தாருங்க. அற்பமாய் எண்ணப்பட்ட சாராள் தேவன் மகிமையாய் உயர்த்திட்டார். ஹல்லேலூயா. தாவீது ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரத்துல நீங்கள் வாசிக்கும் பொழுது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே தேவன் தெரிந்து கொண்டவனை அபிஷேகம் பண்ணும்படி வருகிறான் சாமுவேல். ஆனால் அந்த இடத்துல தாவீது இல்லை. தாவீது ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார். குடும்பத்தால் அற்பமாய் எண்ணப்பட்ட தாவீது, அந்த தாவீதை அழைத்து வந்து கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். குடும்பத்தின் நடுவிலே ஆவியானவர் அவரை நிரப்பினார். பரிசுத்த ஆவியானவர் மேல் இறங்கி இருந்தாருங்க. பிறகு தன் சகோதரரை விசாரிக்கும்படி அவர் ஏலா பள்ளத்தாக்குக்கு போகிறார். இந்த ஏலா பள்ளத்தாக்கிலே நாற்பது நாள் கோலியாத் இஸ்ரவேல் ஜனங்களை, தேவனுடைய பிள்ளைகளை அவன் நிந்தித்து அவமானப்படுத்துகிறான். இந்த சத்தத்தை கேட்ட தாவீது வார்த்தை, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்கிறவனுக்கு என்ன செய்யப்படும்? தாவீது ஏலா பள்ளத்தாக்கில வரும் பொழுது சாதாரணமா வரலங்க. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், தேவ ஆவினால் நிறைந்தவர். ஏற்கனவே ஆடுகளை மேய்க்கும் பொழுது ஒரு தர சிங்கமும் கரடியும் வந்து அவர்களை அடித்து போட்டவர், அவர்களை கொன்று போட்டவர் தாவீது. கர்த்தர் அவரோடு கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட தாவீது ஏலா பள்ளத்தாக்கிலே கோலியாத்து சொல்லுகிற வார்த்தை கேட்கும் பொழுது அவருக்குள் வைராக்கியம் வந்ததுங்க. அவருக்குள்ள ஆவியானவர் வைராக்கியமா எழும்பினார். ஆனால் அந்த நேரத்தில் அற்பமாய் எண்ணப்பட்டார். கொஞ்சம் ஆடுகளை வனாந்திரத்துல நீ விட்டு வந்தது என்ன? உன் அகங்காரம் தெரியும், உன் துணிகரம் தெரியும். ஆமா, யுத்தத்தை பார்க்கல வந்த உனக்கு என்ன யுத்தம் பண்ண தெரியும் அப்படின்னு அற்பமாய் அண்ணனால் பேசப்பட்டார். அண்ணனால் பேசப்பட்டார். பிறகு சவுல் கூட சொல்றாரு, நீ வாலிபன், அவனோ பிறந்தது போல யுத்த வீரன் என்று சொல்றாரு. சவுல் பார்வைக்கும் தாவீது அற்பமாய்தான் எண்ணப்பட்டார்.
ஆனால் தாவீது சொல்லுகிறார், கரடியின் கைக்கும் சிங்கத்தின் கைக்கும் தப்புவித்த ஆண்டவர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார். பேரை சொல்லி தாவீதை சபித்தார். பெலிஸ்தியன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்னான். அதுக்கு தாவீது என்ன சொன்னார் தெரியுமா? பெலிஸ்தனை பார்த்து, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினால் உன்னிடத்தில் வருகிறேன். அல்லேலூயா. அற்பமாய் பார்க்கப்பட்ட தாவீதை கர்த்தர் அற்புதமாய் பயன்படுத்தினாருங்க. அற்புதமான வாழ்க்கை வந்தது. ஆடு மேய்த்து கொண்டிருந்தவருக்கு அபிஷேகங்க. ஆடு மேய்த்து இருந்தவருக்கு ராஜா சந்நிதியில நிற்க தயவு கிடைச்சது. ஆமா, அற்பமா எண்ணப்பட்ட தாவீது கோலியாத்தை முறியடிச்சாருங்க. இஸ்ரவேலுக்கு பெரிய ஜெயத்தை கொடுத்தாரு. அவன் மேல ஏறி அவன் பட்டயத்தை எடுத்து அவனை அவன் தலையை வாங்கி போட்டாருங்க. ஒரே ஒரு கல்லை கொண்டு கோலியாத்தை முறியடித்த தாவீது. என் அன்பு தேவ, நீங்கள் சிறந்தவர்களாய் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறீர்கள். குடும்பத்தார் உங்களை அற்பமா எண்ணலாம், கூட பிறந்தவர்கள் அற்பமா எண்ணலாம், எதிரிகள் அற்பமா எண்ணலாம், உலகத்தில் இருக்கிற பெரிய அதிகாரிகள் உங்களை அற்பமா எண்ணலாம். ஆனால் தேவன் அப்படி உங்களை பார்க்கலங்க. தேவன் உங்களை அப்படி பார்க்கல. தேவன் உள்ளத்தை பார்க்கிறவர். உன் உள்ளத்தில் இருக்கிற பாரங்களை, தேசத்தை குறித்த ஜனங்களை குறித்த பாரங்களை கர்த்தர் பார்க்கிறாருங்க. உன் வாழ்க்கையில நீ பட்ட பாதிப்புகளை கர்த்தர் பார்க்கிறார். நீ தள்ளிவிடப்பட்டது, அற்பமா எண்ணப்பட்டதை கர்த்தர் பார்க்கிறாருங்க. அதை பார்த்த ஆண்டவர் நிச்சயம் உனக்கு ஜெயத்தை கொடுத்து உன்னை உயர்த்துகிற நாள் வந்து விட்டது. ஏலா பள்ளத்தாக்கில விசாரிக்க வந்த தாவீதை கர்த்தர் கோலியாத்தை கொன்றாருங்க. தாவீதுக்கு பதினாயிரம் கிடைச்சது. கர்த்தர் பதினாயிரமாய் கிடைக்க பண்ணுவார். கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பாருங்க. புஸ்தகம் நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அந்த அற்பமான யூதர் செய்கிறது என்ன? அவர்களுக்கு இடம் கொடுப்போமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளில் முடித்து போடுவார்களோ? சுட்டரித்து போடப்பட்ட மண்மேடுகளாக கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கு சமாரியாவின் சேனைக்கு முன்பாக சொன்னார். எதிர்ப்பின் மத்தியில, போராட்டங்கள் மத்தியில, அலங்கம் கட்டி முடிக்கிற வரைக்கும் மிரட்டல்கள், பலவிதமான கடிதங்கள், உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒவ்வொரு நாளும் நெகேமியா தேவனுடைய ஆலயத்தை கட்டிட்டு இருக்காருங்க. அலங்கம் கட்டப்படுது. ஆனா அவர் சொல்றாரு, அற்பமான யூதர் செய்கிறது என்ன? நீங்க ஒரு காரியம் செய்யும் பொழுது, ஒரு வேலையை துவங்கும் பொழுது, இல்ல ஒரு பிசினஸ் துவங்கும் பொழுது, ஒரு குடும்பத்தை துவங்கும் பொழுது ஜனங்க அற்பமா தான் எண்ணுவாங்க. பிசாசு உங்க உங்களை அற்பமா பார்ப்பான், உலகத்தார் அற்பமா பார்ப்பாங்க. ஆனா விடாதீங்க, விடாமுயற்சி எடுத்துக்கிட்டே இருங்க. கர்த்தருடைய நாமத்தினால நில்லுங்க, கர்த்தருடைய தயவு கொண்டு நில்லுங்க.
நெகேமியாவுக்கு கர்த்தருடைய கரம் எப்பொழுதுமே நன்மையா இருந்ததுங்க. தீங்கு செய்ய வந்தாங்க, எதிர்த்து வந்தாங்க, அவருடைய வாழ்க்கையை அழிக்க வந்தாங்க. எவ்வளவு மிரட்டல்கள் வந்தது, எதிர்ப்புகள் வந்தது. ஆனால் வேதம் சொல்லப்படுகிறது, ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ள அலங்கம் கட்டி முடிச்சதுங்க. அற்பமான யூதர் செய்கிறது என்ன என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அற்பமான யூதர்கள் செய்ததுதான் இன்று வரைக்கும் அற்புதமாய் பேசப்படுகிறது. உன் வாழ்க்கை பேசப்படுங்க, உன்னுடைய வாழ்க்கை பேசப்படும், உங்கள் பெயர் பேசப்படும், உங்களுடைய குடும்பத்தை பேசுவார்கள். அந்த அளவுக்கு கர்த்தர் மகிமையாய் உங்களை உயர்த்த போகிறார். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களை கனப்படுத்த போறாருங்க. அந்த அளவுக்கு அற்பமா எண்ணப்பட்ட உங்களை அற்புதமான வாழ்க்கையை கொடுத்து கர்த்தர் உயர்த்த போகிறார். கர்த்தருடைய கரம் இறங்கி இருக்கிறது. அல்லேலூயா. அற்பமா எண்ணப்பட்ட செருபாபேலுங்க பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவினாலே ஆகும். கர்த்தர் வந்தாருங்க. செருபாபேலு கர்த்தர் பலப்படுத்தினாரு, ஆவியானவர் பலப்படுத்தினாரு, தீர்க்கதரிசிகள் பலப்படுத்தினாங்க, தேவனுடைய பிள்ளைகள் பலப்படுத்தினாங்க, எஸ்ரா பலப்படுத்தினாரு, ஆகாய் தீர்க்கதரிசி பலப்படுத்தினாருங்க. அவருக்குள்ள இருந்த ஆவியானவர் செயல்பட ஆரம்பித்தாரு. துவங்கின வேலை நின்னு போயிருச்சு, மறுபடி மேலே பிடித்து கட்டுகிற வேலை. ஹல்லேலூயா. அன்று சொல்றாரு, அற்பமான ஆரம்பத்தினாலே அசட்டை பண்ணலாம். யார் அசட்டை பண்ணலாம்? அற்பமா ஆரம்பிக்கிற ஒரு வேலை தாங்க, அற்பமா ஆரம்பிக்கிற ஒரு பிசினஸ் தான், அற்பமா ஆரம்பிக்கிற ஒரு வாழ்க்கை, அற்பமா ஆரம்பிக்கிற ஒரு ஊழியம், அற்பமா எண்ணப்படுகிற பிரிவா படிப்பு, அற்பமா எண்ணப்படுகிற எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு உன் பார்வைக்கு மற்றவருடைய பார்வைக்கு அற்பமா இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உனக்குள் வரும் பொழுது, கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, தேவ பிள்ளைகள் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, கர்த்தர் உன்னை கொண்டு கட்டி எழுப்புவார். உன் வேலை ஜெயமாய் முடியும், உன் பிசினஸ் ஜெயமாய் முடியும், உங்கள் வாழ்க்கை ஜெயமாய் முடியும், உங்களுடைய குடும்பம் ஜெயமாய் இருக்கும், உங்களுடைய ஊழியம் சிறப்பாய் ஜெயமாய் எழும்பி பிரகாசிக்குங்க. கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வேணும், கர்த்தருடைய தயவு உங்களுக்கு வேணும், கர்த்தருடைய அபிஷேகம் உங்களுக்கு வேணும். கர்த்தர் உங்களை கட்டி எடுப்பார். அல்லேலூயா. நினைத்தது தடைப்படாதுங்க. கர்த்தர் என்ன நினைக்கிறாரோ அதை செய்து முடிச்சிருவார். ஹல்லேலூயா. ஒன்று சாமுவேல் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தை நீங்க வாசிக்கும் பொழுது சவுல் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக, முதல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனால் அவர் அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது சவுலை குறித்து இவனா நம்மை ரட்சிக்க போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். ஆனால் பதினோராம் அதிகாரத்துல நாகாஸ் என்கிறவன் யாபேசை ஜனங்களை அழிக்கும்படி வந்தான். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சவுல் மேல இறங்கினாருங்க. பரிசுத்த ஆவியானவர் இறங்கினதும் ஓரினை மாட்டை பிடிச்சு ஒரே வெட்டு.
சவுலின் பின்னாலே சாமுவேலின் பின்னாலே புறப்படாத எவனோ அவனுடைய மாடுகளுக்கு இப்படி செய்யப்படும் என்று சொல்லி அனுப்பினான். அப்பொழுது கர்த்தரால் உண்டான பயங்கரம் ஜனத்தின் மேல் வந்ததினால் ஒருமனப்பட்டு புறப்பட்டு வந்தார்கள். எல்லாரும் ஒருமனப்பட்டு புறப்பட்டு வந்தாருங்க. மறுநாள் கிழக்கு வெளுக்கும் பொழுது அற்புதம் நடக்க ஆரம்பிச்சு, ஜெயம் நடக்க ஆரம்பிச்சு, யுத்தம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. தேவனுடைய ஆவியானவர் சவுலுக்குள்ள இருந்து பெரிய காரியங்களை செஞ்சாருங்க. எந்த பேலியாள் மக்கள் இவனா நம்மளை ரட்சிக்க போறான், இவனா நம்மளை விடுவிக்க போறான், இவனா நம்மளை ராஜாவா இருக்க போறான், இவனா நம்மளை தப்பு வைக்க போறான்னு அற்பமா நினைச்ச அந்த ஜனங்களுக்கு முன்பாக கர்த்தர் சவுலை அற்புதமாய் உயர்த்தினாருங்க. ஜெயமாய் உயர்த்தினார், மகிமையாய் உயர்த்தினார். கர்த்தர் பெரிய காரியங்களை செஞ்சாருங்க. நாகாசியுடைய கூட்டத்தை அழிச்சு போட்டாரு. வேதம் சொல்லப்படுகிறது. பிறகு சாமுவேல் ஜனங்களை நோக்கி, நாம் கில்காலுக்கு போய் அங்கே ராஜபாரத்தை ஸ்திரப்படுத்துவோம். ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து ராஜாவோடு ஒருமனப்பட்டு எழும்பினார்கள். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னை உன்னை கொண்டு கர்த்தர் ரட்சிப்பாருங்க. உன்னை கொண்டு அநேகரை ரட்சிப்பாரு, உன்னை கொண்டு அநேகரை விடுவிப்பாருங்க. அப்போஸ்தலர் அப்புறம் அற்பமாய் பார்த்தவர்கள், அப்போஸ்தலர்கள் அற்பமாய் பார்த்தார்கள், படிப்பறிவில்லாதவர்கள் என்று பார்த்தார்கள். ஆனால் அவர்களை கொண்டுதான் கர்த்தர் அற்புத அடையாளங்களை செய்தார் இயேசு கிறிஸ்து. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் உங்களை கொண்டு அநேகரை ரட்சிக்க போகிறார், அநேகரை விடுவிக்க போகிறார், அநேகரை மனம் திரும்ப செய்ய போகிறார். எழும்பி தேசத்திற்காய் வைராக்கியமாய் எழும்புங்க. எல்லா சத்துருக்களை நாகாசை போல இப்படி வருகிற ஜனங்களை அம்மோனியரை போல வருகிறவர்களை முறியடிக்க கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, என் சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு மீது தேவ வல்லமை இறங்குவதாக, உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக, உம்முடைய மகிமை இறங்குவதாக, உம்முடைய தெய்வீக வல்லமை இறங்குவதாக. கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. ஆசீர்வதியை பலப்படுத்த பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.